என்ன ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூத்த சகோதரர் நல்லா பேசுகிறாரு, அது மாதிரி என்ன ஆக்கி வை அப்படிங்க. வஹ்லுல் உக்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி வஜல்லி வசீரமின் அஹலின்னு கேட்டாங்க. என் குடும்பத்தில் உள்ள ஒருவரை எனக்கு உதவியாளராக்கு. வஜல்லி வசீரமின் அஹலி ஹாரூன ஹஷிது பி அஸ்ரி, என்னுடைய மூத்த சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை கொண்டு என்னுடைய முதுகை வலுப்படுத்து. ஹாரூன ஹிஸ்துத் பி அஸ்ரி வ அஸ்ரிக்கு பி அம்ரி, நான் எந்த காரியத்துக்கு போனாலும் எங்கள் அண்ணன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் என் கூடவே இருக்கிற மாதிரி செய்யி. அஸ்ரிக்கு ஃபி அம்ரி கைனு சபிஹக கசீரம் வ நத்குரக கசீரன், அதிக அதிகம் தஸ்பீ செய்வான், அதிக அதிகம் உன்னை நினைவு கூறுவான். இன்னக்க குந்த பினா பசீரா, எங்களை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்க எங்களை நிலைமை நீ அறிவாய் அப்படின்னு சொன்னாங்க. இந்த 9 கோடி பிறவுட்ட போன்னு சொன்னதுக்கு 9 விதமான கோடி இல்லை, மனைவியை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்க. இந்த மாதிரி காட்டில் கொண்டாந்து வச்சுருக்கேன் என் மனைவியை, குளிருது, நெருப்படுக்க வந்தேன், நீ பிறவுண்ட போக சொல். அந்த மாதிரி நபிமார்கள் பேசலை, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் பேசலை. அப்பா அல்லாஹு தாலா இதுஹப் இலா ஃபிரௌன இன்னஹு தகா, உங்கள் கோரிக்கையெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டேன், நீங்கள் ஃபிரௌனை போய் இப்போ சந்திக்க பாரு. கீழே இறங்குனாங்க, செருப்பு மாட்டினாங்க, ஃபிரௌனை சந்திக்க கிளம்பினாங்க. ஏய்தாப்பில் மூத்த சகோதரர் ஹசரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வர்றாங்க. அல்லாஹு தாலா எனக்கு வஹி அறிவிச்சான், நீங்கள் வேதம் கொடுக்கப்பட்ட முர்சலான நபி, நான் வேதம் கொடுக்கப்படாத நபி, என்ன உங்க கூட ஃபிரௌனுக்கு வர சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் தான் துவா செஞ்சேன், வாசரிக்கு ஃபி அம்ரி நான் தான் துவா செஞ்சேன், எனக்கு எங்கள் அண்ணன் கூடவே வேணும், நான் தான் துவா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபிரௌனை சந்திக்க போயிட்டாங்க. மனைவியோட நிலைமையை பார்ப்போம் பெரியவர்களை. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு முன்னால் ஒருவன் சில காலம் ஒரு காபிர ஆடு மேய்ச்சான், அவன் வர்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மனைவி சஃபூரா பையன் ராத்திரிலேயே குழந்தைய பெற்றுட்டாங்க. லேசான பிரகாசத்தை கொடுத்தான், சீதோஷ நிலையை எல்லாம் மாற்றினான், மலாய்த்துமார்களை சுற்றிலும் காவலுக்கு போட்டான், குழந்தைய பெற்று போட்டாங்க. விடிஞ்சும் போச்சு, பல பலன்னு விடிஞ்சு போச்சு. அந்த காபீர் வர்றான். காபீர் வந்தவுடனே மலாய்த்துமார்கள்லாம் நவந்துடுறாங்க. எஜமானியம்மா, நீங்கள் எங்கள் குழந்தையோட உட்காந்துருக்கீங்களே, உங்கள் கணவர் மூசா எங்கேன்னு கேட்கும்போது சினாய் மலைக்கு நெருப்படுத்திட்டு வர்றேன்னு போனார், நான் வழியை தவற விட்டார், சிக்கிமுக்கி கல்லி வேலை செய்யலை, நீ போய் பார்த்துட்டு வாப்பா ஊருக்கு அப்படின்ட்டா. அவரு போய் சுற்றிலும் பார்த்துட்டு உங்கள் கணவர் மூசா அங்கே இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தைய என்னிட்ட கொடுங்க, நான் தூக்கிக்கிட்டு மெதுவாக போகிறேன், என் பின்னால் மெதுவாக நீங்கள் வாங்க, உங்களை உங்கள் தகப்பனார்ட்ட ஒப்படைச்சிடுறேன். அல்லாஹ்வுடைய வேலையை நாம் செய்யும்போது பெரியவர்களே அல்லாஹ் நமக்கு உதவியாளராக இருக்கான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட அதை பற்றி கேட்கல. எப்போ உயிரில்லாத குச்சியை மலைப்பாம்பை ஆக்குனானா அவங்களுக்கு உறுதி ஏற்பட்டு போச்சு, அல்லாஹ் எதுவும் செய்வான். இதே சம்பவத்தை மூசா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான். ஆனால் கண்கலங்கி துவா செஞ்சாங்க. அந்த மாதிரி துவா இவங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமே செய்யலை. உங்கள் ரெண்டாவது மனைவி ஹாஜிரா அம்மையாரை கூட்டிக்கிட்டு பச்சிளம் குழந்தையை தூக்கிக்கிட்டு ஜம்ஜம் கிணத்து தண்ணி இன்னைக்கு இருக்குது, அந்த இடத்துல ஒரே ஒரு என்னுடைய குதிரத்தை கொண்டு ஒரே ஒரு மரத்தடி இருக்கு, அங்கே கொண்டு போய் ஹாஜிராவை விட்டுட்டு நீங்கள் அங்கே தங்கக்கூடாது, குழந்தைய விட்டுட்டு திரும்பி பார்க்காம அப்படி வந்துடணும், அங்கே நீங்கள் தங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லும்போது அந்த கோரிக்கையை நிறைவேற்றினாங்க. அங்கே போய் பார்த்தாங்க, கஅபத்துல்லாவை மணல் மேடு மாதிரி இருந்துச்சு. அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்தில் கஅபத்துல்லா மேலே உயர்த்தப்பட்டது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் ஜம்ஜம் கிணத்து தண்ணியில் ஒரு சின்ன மரம். அந்த மரத்தடியில் உட்கார வச்சுட்டு இப்ராஹிம் நபி, இங்கே இருமா, இந்த பேரிச்சம்பழம் பொட்டெல்லாம் கொடுத்துருக்கேன், பசிச்சா இதை சாப்பிடு, இந்த துருத்தி பை தோல் பையில் தண்ணி கொண்டு வந்திருக்கேன், தவிச்சா இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு நடக்கிறாங்க. இந்த அம்மா எந்திரிச்சு சுற்றிலும் பார்த்தாங்க, ஜனசஞ்சாரம் இல்லை, ஒரு பறவை இல்லை, தண்ணி இல்லை, பேச்சு துணைக்கு ஆள் இல்லை, சஃபா மர்வா மலை மட்டும்தான் தெரியுது. தண்ணி இல்லாத இடத்துல இந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டு தடவை கேட்டாங்க, பதில் சொல்ல மூசா இப்ராஹிம் நபி பதில் சொல்லலை. ஓடி வந்து குழந்தைய துண்டை வரிச்சு கீழே போட்டு ஓடி வந்தாங்க. இப்ராஹிம் நபியை மறிக்காத குறையில கேட்டாங்க, இந்த இடத்துல ஜனசஞ்சாரம் இல்லாத இடத்துல என்ன விட்டுட்டு போனீங்களே, அல்லாஹ்வுடைய கட்டளையா அப்படின்னு மட்டும் கேட்டாங்க. ஆமா, திரும்பி பார்க்காம இப்ராஹிம் நபி சொன்னாங்க, ஆமா அப்படி திரும்பி பார்க்கல, ஆமான்னு சொன்னாங்க. அப்படின்னா அல்லாஹ் எங்களை காப்பாற்றணும். திரும்பி மரத்தடிக்க போயிட்டாங்க ஹாஜரா. கொஞ்சம் தூரம் நடந்தாங்க, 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 ரொம்ப தூரம் நடந்துட்டாங்க. ஒரு கல் தட்டுச்சு. அங்கேருந்து திரும்பி